அது சம்முக்கு கூட போட்டு கொடுக்கல. ம் கேளு கேளுன்னு ஃபோனை கையில் வச்சுக்கிறது.
Hi friends, welcome back to Kaleesh kitchen. இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ ஸ்டார்ட் பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு எனக்கு வேலை வேலை முடிஞ்சதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி கிளம்பி வந்தாச்சு. நான் வந்ததும் பார்த்திங்கன்னா எனக்கு அம்மா தோசை சுட்டு ரெடியாக எடுத்து வச்சிட்டாங்க. ஏன்னா எப்போவுமே வந்தால் ஆளாக பறப்பேன், சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்னு. நான் வர்றதுக்கே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடியே அம்மா தோசை சுட்டு வச்சிட்டாங்க. சரி வந்ததும் ஃபுல்லாக பசியில் பறக்கும்னு நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா தோசை, கடல சட்னி, அப்புறம் நேற்று வச்ச கறி குழம்பு வேறு இருந்துச்சு. சாப்பிட்டு திருப்தியாக சாப்பிட்டு முடித்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம்லாம் அம்மா அதை வந்து க்ளீன் பண்ணி உணர போட்டிருப்பாங்க போல இருக்குது. அதையெல்லாம் அள்ளி கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் அதையெல்லாம் அதாவது இருக்கிற இடத்துல கொண்டு போய் வச்சிட்ருந்தேன். தக்காளி கூடையில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தேவைக்கு வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரே இடத்துல வச்சுருந்தா கொஞ்சம் அழுகுன மாதிரி ஆயிரும்ல, அதனால் கொஞ்சம் உணர போட்டு வச்சாச்சு. அவ்வளோதான், இன்றைக்கி நைட் ஒர்க் வந்து முடிஞ்சிச்சு. எல்லாம் தூங்க போயாச்சு. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா டே அஞ்சரைக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் எந்திரிக்கக்குள்ளேயும் அம்மா எந்திரிச்சு டீ வச்சிட்டாங்க.
எப்போவுமே டீ வச்சு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு வெத்தலை போட்டுட்டு தான் அவங்க எப்போவுமே வேலை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ தான் அந்த நாளே கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் அவங்களுக்கு. வெத்தலை இல்லை, நாங்கள் கூட தேவையில்லை, வெத்தலை இல்லைன்னா அவங்களால இருக்கவே முடியாது. பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு. நான் ஃபஸ்ட் டைம் அஞ்சரைக்கே எழுந்திரிச்சு என்னோடய வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறது. இன்றைக்கி தக்காளி சாப்பாடு தான் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். டீ குடிக்கும்போதே டிஸ்கஸ் பண்ணியாச்சு என்ன சாப்பாடு வைக்கலாம் என்ன வைக்கலான்னு. குழம்பு வைக்கிற ஐடியா இல்லை, அதனால் தக்காளி சாப்பாடு வந்து ரெடி பண்ணிட்டோம். அம்மா வந்து தக்காளிலாம் கட் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வந்து இதிலே இடித்து கொடுத்துட்டு இருந்தேன். மிக்சிலலாம் அரைக்க மாட்டோம், இதிலேயே வந்து அரைச்சிக்குவோம். நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வேலை செய்ய மாட்டேன். என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன ஹெல்ப் மட்டும்தான் பண்ணுவேன். இந்த பட்டை சோம்பு பாக்கெட் கட் பண்ணி கொடுக்குறது, ஏதாச்சும் இது பண்ணுறது, அரிசி கழுவி கொடுக்குறது. எங்கள் அம்மா சிம்பிளாக தான் செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து சாப்பாடு எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வீடியோ எடுக்கிறது தெரியாது, இருந்தாலும் எங்கள் அம்மா நினச்சிட்டு இருக்கு, இவ எங்கிட்டாவது வச்சு ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பாளே அப்படின்னு. சம்மந்தமே இல்லாமல் ஃபுல்லாக அஞ்சரைக்கு எந்திரிச்சு வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கோம் எங்கள் அம்மா. தக்காளி சாப்பாடு, இந்த கிளற சாப்பாடு எல்லாமே வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாக விட்டு செஞ்சால் தான் வந்து நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு எண்ணெய் நிறைய கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோங்க. நான் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் அதில் இடித்து வச்சுருக்கேன், அதெல்லாம் கொஞ்சம் கைக்கு பக்கத்துலேயே வச்சுக்கிறேன். எங்கள் அம்மா எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கடுகு, அந்த பட்டை சோம்பு இதெல்லாம் போடுவாங்க. காலையில் எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கணும்னு நான் நினைக்கிறது. ஆனால் இப்போ வரையும் அதை ஃபாலோ பண்ணுறதே இல்லை. இன்னைக்கு ட்ரை பண்ணேன், என்னால் காசு சோம்பு தான் குடிக்க முடிஞ்சிச்சு, அதுக்கு மேலே குடிக்க முடியல. ரெகுலராக இனிமேல் ஃபாலோ பண்ணுவோம். பட்டை சோம்பெல்லாம் போட்டதுக்கப்புறமா அந்த மிச்சம் இருக்கிறத வந்து ஒரு கண்டெய்னரில் எங்கள் அம்மா ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. வெங்காயம் இதெல்லாம் போட்டு வதக்கி விட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். இது சரி, அதுக்கு இடையில நான் ஏதாச்சும் பொரியல் பண்ணலாமா, ஏதாச்சும் காய் இருக்கான்னு போய் செக் பண்ணேன். பார்த்தா காலிஃப்ளவர் இருந்துச்சு. சரி காலிஃப்ளவர் வணக்கிடலாமா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாட்ட கேட்டுட்டு இருந்தேன். அம்மா சொன்னாங்க, அதான் தக்காளி சாப்பாடு இருக்குல்ல பாப்பா, நீ ஏதாச்சும் அப்பளம் அந்த மாதிரி வச்சுக்கோ, இல்லைனா தயிர் வெங்காயம் போட்டுக்கோ, காலிஃப்ளவர் வந்து நைட்டு ஏதாவது குழம்பு வச்சு வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி எதுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்துட்டு இருந்தேன். அது கொஞ்சம் லைட்டாக புளி புளியாக இருந்துச்சு, ஒன்றும் பண்ணாத கட் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்த இடத்துலையே வச்சிடலான்ட்டு திருப்பி கவரில் போட்டு அதை எடுத்த இடத்துலையே வச்சிடலான்னு வச்சிட்ருக்கிறேன். காலிஃப்ளவருக்கு இப்போ வேலை இல்லை, நைட்டு தான் வேலை அதுக்கு. அந்த கட் பண்ண தலையை உள்ளே போடலாமா இல்லை வெளியவே போடலாம்னு அதில் ஒரு ஆராய்ச்சி. நான் எப்போயாச்சும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது மெயினான இடத்துல ஒன்று உப்பு போடுறது, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறது, மிளகா பொடி போடுறது எங்கள் அம்மா வாட்டு போட்டுட்ருக்கோம். நான் அம்மா வீடியோ எடுக்கலாம்னு நினச்சிட்ருக்கேன், நீ வாட்டுக்கு போட்டுட்ட, நான் என்னத்தை கண்டேன் அப்படி. சரி அரிசியெல்லாம் கழுவி கொடுக்கலான்னு நினச்சி கழுவிட்டு இருந்தேன். நான் கழுவுனா எங்கள் அம்மா சொ அதை நான் ஏற்கனவே கழுவி வச்சிட்டேன் அப்படின்னு. சரி விடு, நானும் ஒரு தடவை கழுவிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா இப்போ மசாலா பொடி அதில் ஆட் பண்ணிகிட்ருக்காங்க. எப்பவுமே வந்து தக்காளி சாப்பாடில் கொஞ்சமாக ஒரு கறி மசாலா தூள் ஏதாவது ஒன்று சேர்ப்பாங்க. ஏன்னா எனக்கு அந்த வாசம் ரொம்ப பிடிக்கும். அதனால் எல்லோரும் தனி மிளகாத்தூள் சேர்த்துவாங்க. நாங்கள் வந்து அம்மா எனக்காக வந்து கொஞ்சம் சிக்கன் மசாலா ஏதாச்சும் ஒன்று அது போ கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்புறம் நம்ம வீட்டு மிளகா பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டே கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் உப்பு சேர்த்துட்டாங்க. நான் வந்து நம்ம வீட்டு மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்க்குறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர் ஆட் பண்ண சொன்னாங்க. தயிர் ஆட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, சாப்பாடு வந்து டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் தான் தயிர் வந்து அதில் நாங்கள் ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் காரமாக இருந்தாலும் காரத்தை வந்து இது வந்து தணிச்சிரும். குழந்தைங்களாம் சாப்பிட்றதுனால எங்களுக்கு கொஞ்சம் காரம் தேவைப்படும். இருந்தாலும் அவங்களாம் சாப்பிடணும் கொஞ்சமாக லைட்டாக கம்மி பண்ணி வச்சிடுறது.
நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். அதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நாங்கள் வந்து ஒன்றரை டம்ளர் எடுத்துருக்கிறதுனால காலையில் மத்தியானத்துக்கு சேர்த்து ரெண்டு பேர்த்துக்கு எடுத்துருக்கனால மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். இந்த அரிசி கொஞ்சம் நல்லா வேகுன்றதுனால ஒரு மூன்றரை டம்ளர் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து அரிசியை நான் வந்து அதில் போட்டுறேன். அரிசி போட்டதுக்கப்புறம் கலந்து விட்டதுக்கப்புறம் நல்லா இது பண்ணி உப்பு காரம் எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் என்னோடய டேஸ்ட்டுக்கு வச்சுக்குவேன். உப்பு காரம்லாம் கொஞ்சம் உப்பு லைட்டாக எனக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சு, காரமும் லைட்டாக கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சு, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, பாப்பா ரொம்ப காரமாக வச்சிடாத, ரொம்ப காரமாக வச்சிடாதுன்னு. கொஞ்சமாக தாம்மா போடுறேன்னு. உப்பை போடும்போது எங்கள் அம்மா பாத்திரத்தில் ஐயோ கொஞ்சமாக போடு கொஞ்சமாக போடு அப்படின்னு. என் கைக்கு வந்து உப்பு கொஞ்சம் வந்து அதிகமாக வந்துடும் டக்குன்னு. லைட்டாக கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் லைட்டாக கொஞ்சம் மிளகா பொடி போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான், கலக்கி விட்டாச்சு. இதை மூடி வைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயம், அதனால் நான் எங்கள் அம்மாட்டையும் விட்டுட்டேன் அந்த இதை. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தே சூப்பராக இருந்துச்சு. ஆஹா, மூடி வைக்கிறதுல நீயே வச்சுக்குமா அப்படின்னு நான் இங்கிட்டு வந்துட்டு எஸ்கேப் ஆகிட்டேன். அவ்வளோதான், குக்கர் மூடி வச்சாச்சு. இனி விசில் வந்தால் வேலை முடிஞ்சிச்சு. பார்த்தீங்க அப்படின்னா நல்லா விடிஞ்சிருச்சு. இந்த மேகம்லாம் பாருங்கள், நம்மக்கிட்ட ஏதோ கதை சொல்கிற மாதிரியே இருக்குல்ல, ஏதோ நம்மக்கிட்ட சொல்ல வர்ற மாதிரியே இருக்குது. அதோட விசில் வரப்போதே.
அது விசில் வரவங்களே அதை தட்டி விட, அதை பண்ண இதை பண்ண ஒரு வழியாக விசில் வந்துருச்சு. சரி இன்னைக்கு வாசல்லாம் கூட்டி தொளிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு நான் வாசல் கூட்டி வாசல் தொளிச்சு. சரி இன்னையிலேருந்தாவது ஒரு நல்ல பிள்ளையாக மாறுவோம் அப்படின்ட்டு தான் வாசலை கூட்டிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டாக மார்கழி மாதத்தில் எங்கள் அம்மா வாசல் கூட்டி வாசல் தொளிச்சு கோலம் போட சொன்னால் எங்கள் அம்மா வாசல் கூட்டி சாணி தண்ணியெல்லாம் போட்டு விட்ருவாங்க. அந்த கோலம் போடுறதுக்கு எங்கள் அம்மா மூக்கால் அழுகும். எப்படியோ வந்து கோலம் போட்டு விட்ருவேன். ஒரு நாளைக்கு கோலம் போட்டால் அதை ஒரு வாரத்துக்கு எங்கள் அம்மா அழிக்காது. ஒரு வாரத்துக்கு நான் எந்திரிச்சு கோலமும் போட மாட்டேன். அவ்வளோ சோம்பேறி, தூக்கம். ஒரு எட்டே முக்காலுக்கு வேலைக்கு போடுறதுக்கு ஏழரைக்கு தான் எந்திரிப்பேன். அதெல்லாம் ஒரு காலம். இப்போ வந்து நான் அவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சு வேலை செய்கிறேன்னா அதுக்கு யூடியூப் தான் காரணம், என்னோடய சேனல் தான் காரணம். இன்றைக்கி நான் வெறும் பச்சை தண்ணி தான் தெளித்தேன். சாணி இல்லை, சாணி கரைச்சி தெளிக்கிறதுக்கு. ரொம்ப நாள் ஆச்சு வாசல்லாம் தெளிச்சு. கரெக்டாக வருதான்னு பார்த்தேன், நல்லா தான் வந்துச்சு. ஒரு வழியாக வாசல் கூட்டி வாசல் தெளித்து கோலம் போடலை. கோலம் நாளைக்கு போடலாம். ஏன்னா சாணி தண்ணி தெளித்து கோலம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இன்றைக்கி இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.